ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சந்திர பகவான் வந்து எந்த ராசியில் இருந்தால், எந்த இடத்தில் இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நான் சொல்ல வர்ற அந்த விஷயம் வந்து முழுமையாக உங்களுக்கு வந்து புரியும். சரி, நிறைய நண்பர்கள் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உங்கள் விருப்பம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோ வந்து அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு அவசரத்துக்கு அதை தேடி தேடி சேனலை போய் தேடணும், அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பண்ணாமல் பாருங்கள், அது உங்கள் விருப்பம். சரிங்களா? சரி, இப்போ வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராசி லக்கணம் பாருங்கள் ஒரே போல் இருக்கும். அவங்க வந்து கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ராசி லக்கணம் ஒரு போல் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து ஈஸியாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். ராசி லக்கணம் வேறு வேறு இருக்குல்ல, இவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி இருக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து நட்பு ராசியில் லக்கணம் வந்துடும், சில பேருக்கு வந்து பகை ராசியில் போய் பகை லக்கணத்தில் போய் ராசி விழுந்துடும். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து ஒரு இடக்கு முடக்கான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தையும் இவங்களால் சக்ஸஸாக பண்ண முடியாத சூழ்நிலை நெருக்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ராசி ஒத்துழைக்கும் போது லக்கணம் ஒத்துழைக்காது, லக்கணம் ஒத்துழைச்சா ராசி ஒத்துழைக்காது. சில பேருக்கு நட்பு ராசியிலே ராசி லக்கணம் விழுந்துடும், இது யோகம். அப்போ இந்த சந்திர பகவான் வந்து உங்கள் லக்கணத்துக்கு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதுவே ராசியாக அமைகிறது. உதாரணம் சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, விருச்சக லக்கணமாக இருந்தால் தனுசு ராசியில வந்து சந்திர பகவான் இருந்தால் உங்களுக்கு வந்து விருச்சக லக்கணம் தனுசு ராசி, இதான கணக்கு. அப்போ சந்திர பகவான் அப்படி இருக்கும்போது நம்ம எந்த மாதிரி இடங்களுக்கு தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, சந்திர பகவான் எங்கே இருக்கிறாரோ அதில் தான் நமக்கு ஒரு ஆர்வமும் ஆசையும் வேகமும் உத்தியோகமும் இருக்கும், வேகமும் இருக்கும். ஏன் அப்படின்னாச்சுன்னா அவர் மனசுக்கு அதிபதி. அவர் எங்கே இருக்கிறாரோ அந்த அந்த இடத்துக்கு மேலே தான் நமக்கு ஒரு ஆர்வங்கள், ஒரு நாட்டம் இருக்கும். அது வந்து நல்லதாகவும் கெட்டதாகவோ அவங்க ராசி லக்கணத்தை பொறுத்தது. சரி, சந்திர பகவான் வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணம், ஒருவருக்கு வந்து ராசியும் லக்கணமும் ஒரு சேர அமைந்தால் இந்த அன்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் வேண்டாங்க. நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு பாருங்கள், அந்த ஊரில் எங்கே பிறந்தீங்கன்னு பாருங்கள். உதாரணமாக சொல்லணும்னா நீங்கள் வந்து வெளியூரில் இருப்பீங்க, இல்லை வெளிநாட்டில் இருப்பீங்க, வெளிமாநிலத்தில் இருப்பீங்க. ஆனால் பிறந்த இடம்னு ஒன்று இருக்குல்ல, ஆஸ்பத்திரியோ அல்லது வீட்லேயோ நீங்கள் பிறந்தீங்கன்னா அந்த இடத்து பக்கத்தில் இருக்கிற அம்பாள் கோவிலை பார்த்து வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த சந்திர பகவான் ராசி லக்கணம் சிறப்பாக செயல்படும். ஆனால் நீங்கள் ஒரு ஆஸ்பத்திரியில் பிறந்திருக்கிறீங்க, அது பக்கத்தில் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு பெரிய மரம் இருக்கும். மரத்து பக்கத்தில் பாருங்கள் ஒரு கோவில் இருக்கும், அது அம்பாள் கோவிலாக இருக்கும். அந்த கோவிலை வழிபாடு செஞ்சு தான் சிறப்பு. சரி, அப்படிலாம் ஒன்றும் இல்லையப்பா அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஊர் பிறந்த ஊரில் நீங்கள் ஊருக்கு வந்து வரி கொடுப்பீங்கல்ல, மாரியம்மன் கோவிலுக்கு வரி கொடுப்பீங்கல்ல, அந்த கோவிலை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கலாம். உள்ளூரில் நீங்கள் வந்து வரி கொடுக்கும் கோயிலில் வந்து மறக்காமல் போய் நீங்கள் அடிக்கடி சாமி கும்பிடும்போதே உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதாரம் ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து தடைகள் இருக்காது, முன்னேறதுக்கு உண்டான தடைகள் இருக்காது, சிறப்பாக போயிட்டுருக்கும். சரி, லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறார். என்ன பண்ணலாம்? எந்த ஒரு கோவிலுக்கு போய் சாமி கும்பிட போனாலும் சரி, முதல்ல நீங்கள் வந்து குடும்பத்தோடு போய் சாமி கும்பிடுங்க, அதான் சிறப்பு. குடும்பம் இல்லாமல் தனியாக போய் சாமி கும்பிட்டீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கிற வரங்கள் வந்து தெளிவாக இருக்காது. தெளிவாக என்ன வரம் கிடைக்காது. சாமி நானும் போய் என் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போனார் அப்படிங்கிற கதையில் ஆயிடக்கூடாது. நீங்கள் வந்து அப்படி போகும்போது ராசி லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். போகும்போது அம்மா அப்பா அண்ணன் தம்பி சொந்த பந்தத்தோடு போய் சாமி கும்பிடுங்க குடும்பத்தோட, அது சிறப்பு. சரி, குடும்பம் வந்து அம்மா அப்பா இல்லை, மனைவி மக்கள், இது குடும்பம் தானே. அப்படி குடும்பத்தோடு இருக்கிறவங்க அப்படி குடும்பத்தோட போய் நீங்கள் அம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது தான் உங்களுக்கு வந்து மிகுந்த யோகம் கிடைச்சி கொண்டே இருக்கும். சரிங்களா? வருமானம் கிடைக்கும், வரவு வரும், பொருளாதாரம் இருக்கும், குடும்பத்தில் சண்டை இருக்காது, நிம்மதி இருக்கும். அப்போ வருமானங்க அப்படிங்கிறது வந்து ஒன்று ஒரு மனிதனுக்கு வந்து மிக மிக முக்கியம். வருமானம் இல்லை, காசு பணம் இல்லைன்னா நீங்கள் கழுதோட காலத்துக்கு போகாது, அதுதான் உண்மை. அப்போ நீங்கள் வந்து பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல நீங்கள் இப்படி தான் தேர்ந்தெடுத்து சாமி கும்பிடணும். சரி, அது வந்து ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வத்தையும், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். சரிங்களா? அது இரண்டாம் இடம் வந்து ஆண் ராசியாக இருக்கான்னு பாருங்கள். ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வத்தை வந்து கும்பிட போகும்போது, ஆண் தெய்வம்னா என்ன? முருகப்பெருமான் வந்து எல்லாம் எடுத்துக்கோங்க. முருகப்பெருமான் காக்கும் கடவுள் அனைத்துமே, அதாவது எல்லை ஓரமாக இருக்கிற காக்கும் அந்த காவல் தெய்வங்கள் இருக்குல்ல, அது அனைத்துமே நீங்கள் உங்களுக்கு வந்து விருப்பமாக எடுத்துக்கலாம். பெண் தெய்வமாக இருந்தால் காளியம்மன், மாரியம்மன் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது போல் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்து போய் சாமி கும்பிட்டீங்கன்னா குடும்பத்தோடு சாமி கும்பிட்டு தான் சிறப்பாக இருக்கும். சரி, குடும்பத்தோடு போய் சாமி கும்பிட்டாச்சு, என்ன பண்ணலாம் அடுத்து? கண்டிப்பாக நீங்கள் அந்த அங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்கும், ஹோட்டலில் சாப்பிட்டு வரணும். போயிட்டு பசியோடு வரக்கூடாது. சரி, ஹோட்டல்லையும் சாப்பிட்டாச்சு, வேறு ஏதாவது செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அங்கே இருக்க அன்பர்களுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுத்தா ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நீங்கள் குடும்பத்தோடு போகிறீங்க, நீங்கள் 5 பேர் 6 பேர் சாப்பிட்றீங்களா, அதோடு சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஒரு 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா தெய்வ கடாட்சியம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது ராசி லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு. சரி, லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறார். அதாவது உங்கள் லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல ராசி அமைந்தால் இந்த அன்பர்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா, அது ஆண் ராசியாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் ஏற்கனவே சொன்னது ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வங்களையும் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதிலே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீரம் மிகுந்த தெய்வமாக இருக்கணும். அப்போ ஒரு முருகப்பெருமான் வீரமான தெய்வம், ஒரு முறுக்கு மீசை வச்சுட்டு இருக்கிற காக்கும் கருப்பசாமி, சுடலை ஆண்டவர், இது போல குதிரை மேலே போகிற குதிரை வாகனத்தில் போகிற தெய்வங்கள், இது போல தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அது மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த உறவை கூட்டு போகலாம்னாச்சுன்னா உங்கள் சகோதரரை கூட்டு போங்க. உங்கள் சகோதரரை நீங்கள் கையோட கூட்டு போய் நீங்களுமே சாமி கும்பிட்டீங்கன்னா அவங்க சகோதரருக்கும் புண்ணியம் கிடைக்கும், உங்களுக்கும் வரம் கிடைக்கும். அது வந்து வெற்றி வீரம் இந்த விஷயத்தை குறிக்கிற இடம். அப்போ வெற்றி விநாயகரையும் வழிபாடு செய்யலாம், வெற்றி விநாயகரை வழிபாடு செய்யலாம். வீர காளியம்மன், வீர மனோகரி, அது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீரம் மிகுந்த தெய்வங்கள் காளியம்மன் வழிபாடும் செய்யலாம். சரிங்களா? அங்கே வீரமாக இருக்கிற எந்த தெய்வமாக இருக்கோ அப்படி வழிபாடு செய்யலாம். எந்த தெய்வம் தான் வீரம் இல்லாமல் இருக்குது? எல்லா தெய்வத்தையும் வீரம் இருக்குது. வீரம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்தையுமே இருக்குது. ஆனால் சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80% வீரம் இருக்குன்னா சில பேர்கிட்ட வந்து 100% வீரம் இருக்கிற தெய்வமாக இருந்தால் அதுக்கு மேலே 130% வீரம் இருக்கிற தெய்வம் இருக்குல்ல, ஏன்னா ஆக்ரோஷமாக இருக்கிற தெய்வம் இருக்குல்ல, அந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல வருமானம், பொருளாதாரம், குடும்ப ஒற்றுமை, நீங்கள் எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகிறது, நீங்கள் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகிறது, எடுத்து டாக்குமெண்ட் சம்மந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்றது, உங்கள் புகழ் மேலோங்கும். இது மூணாம் இடங்கிறது புகழ் ஸ்தானம். அதே சேர்ந்து உங்கள் லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் இருக்காரு வைங்களா. நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து நீர்நிலையை குறிக்கிற இடம், தோப்பு துறவுகளை குறிக்கிற இடம். அப்போ மரங்கள் சூழ்ந்த இடங்கள்ல இருக்கிற அம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. மரங்கள் மிகுதியாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்கள் ராசி வலுவாகும். முதல்ல ராசி வலுவானதான் சிறப்பு. அப்போ ராசி வலுவாகணும் அப்படின்னாச்சுன்னா நான் சொல்ல வேண்டியதில்லை, நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு தான் இருப்பீங்க ஆல்ரெடி. அப்போ நாலாம் இடத்துல வந்து ஒரு சின்ன சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அது நாலாம் இடம் அப்படிங்கிறது தண்ணியை குறிக்கிற ராசி, நீர்நிலையில குறிக்கிற ராசி. அப்போது நாலாம் இடம் நீர்நிலை என்னாச்சுன்னா கிணத்து நீரா அல்லது குளம் அல்லது வந்து ஏரியா அல்லது ஆறா கடலான ஒரு கேள்வி வரும்ல. அப்போ இதில் வந்து தெளிவாக ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். அதாவது நீ உங்கள் லக்கணத்துக்கு சந்திரன் இருக்கும் ராசி, உங்கள் ராசி வந்து சர ராசியாக அமைந்தால், சரம்னா என்ன? ஓடிக்கொண்டே இருப்பது, ஆறு ஓடிட்டே இருக்கிற மாதிரி அமைப்பு. அதான் ஆறு தான் ஓடிட்டே இருக்கும், நிலையா இருக்காதுல்ல. அப்போ சர ராசியாக அமைந்தால் உதாரணத்துக்கு சொன்னாச்சுன்னா மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து ஓடும் நீர் இருக்கிற இடங்கள்ல இருக்கிற அம்பாள் தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். அந்த ஓடும் நீர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாச்சுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன இந்த சரராசி வந்து உங்களுக்கு வந்து ராசியாக அமைந்துட்டு அப்படின்னாச்சுன்னா அது நாலாம் லக்கணத்துக்கு நாலாம் இடமாக வந்தால் தான் கணக்கு. லக்கணத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கும்போது அந்த தானே. அப்போ சரராசியாக இருக்கிற அன்பர்களுக்கு வந்து ஆற்றோரமாக இருக்கிற காளியம்மன், மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அதுலேயுமே வந்து ஆண் ராசியாக இருந்தால் சரிங்களா, மேசம் அப்படிங்கிறது பாருங்க, ஒரு உதாரணம் சொல்கிறேன். சரராசியில் நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. சரராசியில் மேச ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் ராசி. அப்போ நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்வது சிறப்பு, ஆண் தெய்வம் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. அடுத்து சரராசி வந்து கடகம். கடகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெண் ராசி. அப்போ பெண் தெய்வம் வழிபாடு செய்வது சிறப்பு. அது மேலே உங்களுக்கு ஆர்வமும் நாட்டமும் இருக்கும் சரிங்களா. மாரியம்மன், காளியம்மன் இந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்து வந்து சரராசியாக வருவது துலாம் ராசி வருது. இந்த துலாம் ராசி பார்த்தீங்கன்னா ஆண் ராசியாக வருது. அப்போ நீங்கள் வந்து ஆண் தெய்வங்களை அதிகமாக வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் இந்த மாதிரி ஆண் தெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து மகர ராசி பார்த்தீங்கன்னா பெண் ராசியாக வருது. அப்போ இந்த மகரம் அப்படிங்கிறது பெண் ராசியாக வர்றதுனால வந்து நீங்கள் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. ஆண் பெண் ராசியிலே ஒரு வித்தியாசமாக இருக்கும். நாலாவது ராசியில இப்படி. சரி, சரராசியாக வந்து செஞ்சு ரைட்டு. சிரராசியாக வந்தால் இந்த சரம் அப்படிங்கிறது வந்து அப்போ ஆத்தோரமாக இருக்கிற ஆண் தெய்வமாக இருந்தால், ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வத்தையும் வழிபாடு செய்யும் போது உங்கள் ராசி வலுவாகும். அடுத்து வந்து அதே வந்து பெண் ராசியாக அமைந்தால் பெண் ராசி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாரி, அதாவது ஸ்திர ராசியாக அமைந்தால், ஸ்திரம் ராசி அப்படிங்கிறது நிலையாக இருக்கிற நிலையாக இருக்குது. நிலையான என்ன இருக்குங்கிறீங்க? அது வந்து ஒரு குளத்து நீர், கடல் நீர், குளத்து நீர், ஏரி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நிலையாக இருக்கிறது. கிணறு, போர்க்குழி, இதெல்லாம் வந்து நிலையாக இருக்கிறது. அப்போ ஸ்திர ராசியாக அமைகிற இருக்கிற ஸ்திர ராசினா என்னன்னு கேட்டிங்கன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இதெல்லாம் ஸ்திர ராசி. இந்த ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வத்தையும், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வத்தையும், அந்த கிணறு, ஏரி, குளங்கள் இது போன்ற இருக்கும் இடங்கள்ல இருக்கிற ஆண் தெய்வத்தையும் பெண் தெய்வத்தையும் உங்கள் ராசி எந்த ராசியாக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி கும்பிட்டுக்குங்க, சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து உபஜய ராசி என்று சொல்லக்கூடிய, அதாவது 4 காரண ராசி இருக்குதுல்ல, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த ராசி வந்து இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மிதுனத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆண் தெய்வத்தையும், கன்னியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பெண் தெய்வத்தையும், தனுசில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆண் தெய்வத்தையும், மீனத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பெண் தெய்வத்தையும் வந்து வழிபாட்டாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ கடற்கரை ஓரமாக இருக்கணும். இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமாக இருக்கணும். ஏன் கடற்கரை எடுக்கிறோம்? இந்த நாலுமே வந்து உபஜய ராசின்னு அர்த்தம். அதாவது போயிட்டு போயிட்டு வர்றது. கடல் நீர் எப்படி செய்யுது? அங்கே போகிறதும் திரும்பி வர்றதுமா இருக்குல்ல, இது போல இருக்கிறது. அதனால் நாலாம் இடங்கிறது நீர் ராசி. உங்களுக்கு நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் பேசிட்டு இருக்கிறேன். அது நீர். நீர் அப்படிங்கும்போது போயிட்டு போயிட்டு வர்றது. அப்போ கடல் அலை தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குது. அப்போ இந்த அன்பர்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் கடற்கரை ஓரமாக இருக்கிற ஆண் தெய்வங்களையும் பெண் தெய்வங்களையும் வந்து உங்கள் ராசி தகுந்த மாதிரி வழிபட்டீங்க அப்படின்னா இந்த சந்திர பகவான் வந்து உங்கள் மனசை வந்து கெடுக்காமல் உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய விஷயத்தை வந்து அந்த தெய்வங்கள் ஈஸியாக உங்களுக்கு வந்து கரெக்டாக கொடுத்துரும். அது எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அடுத்து வந்து ரைட்டு. அடுத்து வந்து ஐந்தாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறார். அப்போ ஒருத்தருக்கு வந்து லக்கணத்துக்கு 5 சந்திர பகவான் இருக்கிறார். அதாவது ராசியும் லக்கணமும் திரிகோணமாக அமைகிற அந்த அன்பர்களும் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம். அப்போ குலதெய்வ வழிபாடை வந்து நீங்கள் சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண் தெய்வமாக இருக்கும். அப்போ நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாடு குழந்தைக்கு பாக்கியம் இல்லாத அன்பர்களும் வந்து குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து குடும்பத்தோடு போய் குலதெய்வ வழிபாடு செய்வதே உங்களுக்கு மிகுந்த யோகம் கொடுக்கும். சரி, வெளிநாடு வெளியூரில் இருக்கிறோம், குலதெய்வ வழிபாடு நம்ம செய்ய முடியாது, என்ன பண்ணுறது? பக்கத்தில் இருக்கிற கோயில் சாமி கும்பிட போகிறீங்களா? போயிட்டு வாங்க. போகும்போது ஒரு சின்ன குழந்தைய பக்கத்தில் இருக்கிற குழந்தைய நீங்கள் தோலை தூக்கி வச்சுட்டு உங்கள் குழந்தையா நினச்சி சாமி கும்பிட்டுவாங்க. குலதெய்வத்தை கும்பிட்டதுக்கு உண்டான அனுக்கிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதில் வந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்ய போகும்போது சில பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமலும் வழிபாடு செய்ய போவாங்க. அப்போ நீங்கள் வந்து சும்மா போய் வழிபாடு, குலதெய்வம் இல்லாத அன்பர்களுக்கு வந்து குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்ய போகிறீங்க, குழந்தை பாக்கியம் இல்லை, சும்மா போனால் எப்படி வரம் கிடைக்கும்? குழந்தைய கூப்பிட்டு போங்க. பக்கத்தில் குழந்தைய கூப்பிட்டு நீங்கள் உங்கள் குழந்தையா நினச்சி தோலை போட்டு நீங்கள் போய், ஏன்னா அங்கே குருவை இயக்கணும் தானே. குருங்கிறது குழந்தை. குலதெய்வத்துக்கு வணங்க போகும்போது ஒரு குழந்தை பாக்கியத்தை கேட்க போகிறோம். போகும்போது அங்கேயே ஒரு குரு பகவான் என்று சொல்லக்கூடிய சின்ன குழந்தையை நீங்கள் தோலில் போட்டு போயாச்சுன்னா, அட தத்து பிள்ளை ஏன்ப்பா தூக்கிட்டு வர, அடுத்த பிள்ளை தூக்கிட்டு வர, உனக்கு நானே குழந்தை தரேன், குலதெய்வமே குழந்தை கொடுக்க போகுது. இவ்வளோதான் கான்செப்ட். சரியா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்துரு ஸ்தானத்தில் வந்து சந்திர பகவான் இருந்தால், அதாவது உங்கள் ராசி லக்கணத்துக்கு 6ஆம் இடம் ராசியாக அமைந்தால் இந்த அன்பருக்கு பாருங்க அடிக்கடி உடம்புல வந்து ஏதோ தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும். ஒன்று இவங்க வந்து கடனை வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா எதிரியை உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க பண்ணுற வேலை பூதா என்னன்னாச்சுன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு எரிச்சல் வர்ற மாதிரியே இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களை வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த அமைப்பில் தான் ராசிங்க லக்கணமும் 6ஆக அமைந்தால் அவங்களுக்கு வந்து இதே பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். தீராத ஒரு பிரச்சனை உடம்புல இருந்து கொண்டே இருக்கும். மனசு வந்து கெட்டுக்கொண்டே இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் வந்து 6ல் இருக்கும்போது என்ன ஆகுன்னா இவங்களுக்கு வந்து மனசு கெட்டுக்கொண்டே இருக்கும். தெளிவான ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்களா, இதெல்லாம் இந்த அன்பர்கள் தான். அப்போ இந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆண் ராசியாக இருந்தால் அருவா கம்பு வேல் கம்பு கத்தி வச்சுக்கிற காவல் தெய்வங்களையும், பெண் ராசியாக இருந்தால் அதில் காவல் தெய்வம் ஆண் தெய்வம்னு சொல்லிட்டேன், அதில் முருகப்பெருமான் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கணும். பிறகு காவல் தெய்வம் தானே சொன்னீங்க, முருகப்பெருமான் சொல்லலன்னு கேட்டக்கூடாது. ஆண் தெய்வங்கள் வேல் கம்பு கத்தி அருவா வச்சிருக்க ஆண் தெய்வங்கள். அதே பெண் ராசியாக வந்தால் உக்கிரமாக இருக்கும், சரிங்களா? உக்கிரமாக இருக்கும், வக்கரமாக இருக்கும். அருவா கம்பு வேல் கத்தி மால் மழுவுன்னு வச்சிருக்கிற காளியம்மனை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இதில் ஒரு சின்ன விஷயம் சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா சில பேருக்கு வந்து சந்திரன் வந்து 6ல் மறைஞ்சிறாரு. 6 அப்படிங்கிறது வந்து பிரச்சனை, 8ஆம் இடங்கிறது பிரச்சனை தான். 6 8 சம்பந்தப்பட்டு, அதாவது ஒரு லக்கணத்துக்கு 6 8 சம்பந்தப்பட்டு ராசி அமைந்த அன்பர்கள் நீங்கள் வணங்கக்கூடிய ஒரு இஷ்டமான தெய்வம், அழகான தெய்வம், யோகமான தெய்வம் ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டமே இருக்காது, ராசி சிறப்பாக செயல்படும். ஏன் அப்படின்னாச்சுன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு, 8ஆம் இடங்கிறது அசிங்க அவமானங்கள் பிரச்சனை. இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே அமைப்பில் தான் வரும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இரண்டுமே ஒரே அமைப்பில் தான் வரும். இந்த இரண்டு ராசி இந்த லக்கணத்துக்கு 6 8ல் ராசி அமைஞ்ச அன்பர்களுக்கு வந்து எப்பவுமே வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். இந்த அன்பர்களுக்கு வந்து எங்கே வழிபாடு செய்யலாம்னு கேட்டிங்கன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது போர் கருவியில் போர் செய்கிற இடம், 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து அதை வந்து வதம் செய்கிற இடம். அப்போ 6 8 சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னாச்சுன்னா திருச்சி எங்கே வந்து சூரசம்ஹாரம் நடக்குன்னு பாருங்கள், அந்த இடங்களில் இருக்கிற கோயிலை வழிபாடு செய்யுங்க. சரி, இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்கிறேன், நான் அனுபவப்பட்ட விஷயம் சொல்கிறேன். எனக்கு வந்து கண் கூட நான் வந்து பார்த்த விஷயம், நிறைய பேருக்கு சொல்லி சக்ஸஸ் ஆன விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். திருச்செந்தூருக்கு வாங்க. திருச்செந்தூரில் வந்து சூரபத்மனை வதம் செய்த கோவில் திருச்செந்தூர். அப்படியே அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே குலசேகரப்பட்டினம் ஸ்ரீ ஞான மூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் என் தாயின் திருக்கோவில் இருக்குது. இந்த அம்பாள் தான் அங்கே இருக்கிறாங்க, கடற்கரை ஓரமாக. சரிங்களா? அந்த இடம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மைசாசுரனை வதம் செய்த இடம். அப்போ திருச்செந்தூர் வந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தூரம் தொலைவில் வந்து முத்தாரம்மன் கோவில் இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 15 கிலோமீட்டர் ஒரே கடற்கரை ஓரமாக தான் வரும். அங்கே வந்து ரத்த ஆறு ஓடுற பூமிக்கு அடியில் ஓடுதுன்னு சொல்லி இன்றைக்கும் ஓடுதுன்னு சொல்லி எனக்கு ஒரு கோயில் ஒரு பூசாரி எனக்கு சொன்னார். அது உண்மையும் கூட. ஏன்னா ரத்தம் ஓடுற இடத்துல வந்து உங்களுக்கு விவசாயம் பண்ண முடியாது, அந்த இடத்துல விவசாயமே இருக்காது. இப்போ அனல் மில்லம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் பனைமரங்கள் இருக்குது, இப்படி தான் இருக்கே தவிர அந்த இடத்துல விவசாயமே கிடையாது. அப்போது அந்த இடங்கள் இருக்கிற தெய்வங்களை வழிபாடு செய்யலாம்.
குறிப்பாக இந்த சூரசம்ஹாரம் நடக்கிற இடங்களில், சூரனை வதம் செய்த இடங்களில் இருக்கிற தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த 6ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு, லக்கணமும் ராசியும் 6 8 வரும் அன்பர்களுக்கு வந்து அங்கே வழிபாடு செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து பலன் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, அங்கே போனால் தான் 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பிரச்சனைக்குரிய இடம். அந்த அந்த தெய்வமே வந்து பிரச்சனைக்குரிய இடத்துல இருந்து பிரச்சனை தீர்க்கிற அமைப்பு தான் இருக்குது. முத்தாரம் கோயில் எடுத்தீங்கன்னா கடற்கரைக்கு வெளியே கடற்கரை கடலில் சாமி கடல் குளிச்சுட்டு அப்படியே வந்தீங்கன்னா சூரசம்ஹாரம் பண்ணுற மேடை இருக்குது. அந்த மேடையில் ஒரு 10 நிமிஷம் இருந்து தியானம் பண்ணிட்டு அப்படியே எழுந்திரிச்சு உள்ளே வந்தீங்கன்னா நேரே முத்தாரம் கோயில் தரிசனம் பண்ணலாம். அந்த முத்தாரம் கோயில் பக்கத்தில் அப்படியே கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து போலீஸ் ஸ்டேஷன், பிரச்சனைக்குரிய இடம் 8ஆம் இடம் அங்கே இருக்குதா. இந்த பக்கம் வந்தீங்கன்னா அரசு மருத்துவமனை, அரசு ஆஸ்பத்திரி ஒன்று இருக்குது. அப்போ அங்கே வந்து 6ஆம் இடம் வந்துட்டுங்களா, 6 8 சம்மந்தப்பட்டாச்சுங்களா. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கிணறு இருக்குது. அப்போ அந்த 8ஆம் இடம் சம்மந்தம் அனைத்து விஷயமும் அந்த இடத்துல அப்படியே இருக்குது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பிரச்சனையை தீர்க்கிற இடம் அந்த கோவில். எந்த பிரச்சனை தான் தீர்ந்து போகும், சரிங்களா? ஏன்னா அங்கே வந்து தாய் முத்தாரம்மன் இருக்கிற கோலம் பார்த்தீங்க அப்படின்னா மாரிய காளி முத்தார் அம்மனாக இருக்கிறா. ஆனால் அவரோட அவதாரம் நோக்கம் அவதாரமே என்னன்னு கேட்டீங்கன்னா காளியம்மன் அவதாரம். காளி அவதாரத்தில் உட்காந்துருப்பாள். அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து இந்த சந்திர பகவான் வந்து லக்கணத்துக்கு 6லையும் 8லையும் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து அங்கே வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா மனசும் தெளிவாக இருக்கும், பிரச்சனை இருக்காது, பிரச்சனை தான் தீர்ந்து கொண்டே இருக்கும். பிரச்சனை வரும், ஏன்னா நம்ம ராசியே இப்படி அமைஞ்சு போச்சு, 6 8 அமைஞ்சு போச்சு, பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். வந்தாலும் நீங்கள் வந்து அடிக்க ஒருக்கா போய் சாமி கும்பிடும்போது என்னாகுன்னா அந்த வர்ற பிரச்சனை வந்து அப்படியே ஒதுங்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் வணங்க போகிற ஆள் அப்படி. நீங்கள் வந்து ஒருத்தர் அடிக்க வராரு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து சாப்பிட்டான சாதாரண சாதுவாக இருக்கிற ஆளுகிட்ட போய் நீங்கள் சரணடைஞ்சு அப்படின்னாச்சுன்னா அந்த அங்கேருந்து உங்களை அடிக்க வர்றவன் உங்களுக்கு எவன் சரணாகதி கொடுத்தானோ அவனையும் அடிப்பான், உங்களையும் அடிப்பான். ஆனால் நீங்கள் சரணடைஞ்ச ஆள் வந்து ஆக்ரோஷமான ஆள், வீரமான ஆளாக இருந்துச்சுன்னா வர்றவன் பார்த்துட்டு சத்தமாக ஒதுங்கி போவான். இதுதான் மனிதனோட கான்செப்ட் எப்படியோ அதே மாதிரி தான் தெய்வங்களும். அப்போது ராசிக்கும் லக்கணத்துக்கு 6 8 சந்திர பகவான் இருந்தார் அப்படின்னாச்சுன்னா உங்கள் ராசி வந்து கெட்டு போச்சுன்னு அர்த்தம். உங்கள் ராசியால் வந்து உங்களால் வந்து ஒரு விஷயத்தையும் உடனே சாதிக்க முடியாதுன்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியாமல் அப்படியே தடுமாறுற அமைப்பு சொல்கிறாங்களா, அதெல்லாம் இவங்க தான். நீங்கள் வந்து இங்கே போகும்போது என்னன்னா உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையை ஏற்கனவே வதம், சூரனையும் மகிஷாசுரனையும் வதம் செய்த மாதிரி முருகப்பெருமானும் என் தாய் முத்தாரம்மனும் வந்து வதம் செய்கிற மாதிரி உங்கள் பிரச்சனையை வதம் செய்து உங்களுக்கு வந்து அந்த ராசியை வலுப்படுத்தி கொடுப்பார்கள். வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறதுக்கு வந்து நான் டேட்டு வரைய எழுதினாலும் தர்றேன். தப்பு நடந்தால் என்னை கூப்பிட்டு கேளுங்க, என் தாய் பதில் சொல்லுவா, சரிங்களா? சரி, இது 6 8 சம்மந்தப்பட்டவங்களுக்கு. சரி, 7ஆம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போது இந்த 6 8 சம்மந்தப்பட்ட இந்த அன்பு இதுக்கு சொல்லி பரிகாரம் சொல்லிடுறேன். இந்த அவங்க கோயிலுக்கு போகும்போது நீங்கள் வந்து அங்கே அது ஆண் ராசியாக இருந்தால் முருகப்பெருமானையும், பெண் ராசியாக இருந்தால் முத்தாரம்மனை வழிபாடு செய்யலாம்.
சரி, ரெண்டுமே வழிபாடு செய்யலாம், ரெண்டுமே சிறப்பு தான். ஏன்னா தாயும் பிள்ளையும் தான். ஆனால் அது ஆண் பெண் இருக்குதுல்ல, சில பேருக்கு வந்து முத்தாரம்மன் கோயில்னா ரொம்ப இஷ்டமாக இருக்கும், சில பேருக்கு முருகன் கோயில் இஷ்டம் இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, எனக்கு வந்து லக்னாதிபதியை பார்த்தீங்க அப்படின்னா 9ல், அது வந்து கடகராசி, கடகராசி 9ஆம் இடம், அது வந்து அது எனக்கு தெய்வத்தை குறிக்கிற ராசி. அங்கே வந்து எனக்கு வந்து சந்திரன் வந்து என் ராசியிலே நீசமாகிறார். என்னுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த பெண் ராசி என்று சொல்லக்கூடிய அந்த 9ஆம் இடத்துல வந்து நீசமாகுது. நான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அதிகமாக போக மாட்டேன். போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை எனக்கு உருவாகிறது இல்லை. போனாலும் வந்தால் பிரச்சனை. ஏன்னா எனக்கு அது 6ஆம் இடமா வேலை செய்யுது. அப்போது நான் வந்து 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டு இந்த இடத்துக்கு மட்டும் போகும்போது எனக்கு என்ன ஆகுன்னா, 8ஆம் இடம் 9ஆம் இடம் எனக்கு அங்கே ஆக்டிவேட் ஆகுது, சூப்பராக இருக்குது. எனக்கு 9ஆம் இடத்த அந்த என் லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரோ அங்கே நான் போகிறேன், சிறப்பாக இருக்குது. அந்த தெய்வம் என் கோயில் சந்திரன் வந்து, அதாவது 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து என் ராசியிலேயே நீசம், ராசி லக்னத்திலே நீசமாகி அது ராசியாக மாறுது. என்னுடைய லக்னாதிபதி வந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கோவில் ஸ்தானத்தில் வந்து சந்திரன் கடகராசியில் வந்து அங்கே நீசம். இரண்டு பேருமே பரிவர்த்தனை. நான் ஒரு மாதம் கோவிலுக்கு போகல அப்படின்னாச்சுன்னா தெய்வம் என் வீட்டுக்கு வந்துடும். சரிங்களா? இதுதான் அமைப்பு. சரி, தெய்வம் என் வீட்டுக்கு வரலன்னா நான் கோயிலுக்கு போயிடுவேன், இவ்வளோதான். இது போல தான் ஒவ்வொருத்தருக்குமே நடக்கும். அவங்கவுங்க வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் உணர்ந்து பாருங்கள். சொல்கிற விஷயத்தை அப்படியே நீங்கள் பின்னால் சினிமாவில் பிளாஸ்பேக் போகிற மாதிரி ஒரு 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 5 வருஷத்துக்கு முன்னால் எப்படி கும்பிட்டோம், எப்படி இருந்தோம் அப்படியே யோசிச்சு பாருங்கள். நான் சொன்ன விஷயம் அப்படியே கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அங்கே போகும்போது வந்து அங்கே வந்து போர்க்கருவிகள், அதாவது தெய்வத்துக்கு உண்டான வேல், கம்பு இதெல்லாம் நீங்கள் வந்து காணிக்கையாக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து சந்திர பகவான் வந்து 6, 8 இருந்தாலும் யோகத்தை செய்வார். ராசியும் லக்கணமும் வந்து சிறப்பாக செயல்படும். ஏன்னா ராசியும் லக்கணமும் ஒரு மாட்டு வண்டியில் வந்து ஒரு மாட்டு வண்டி போகுது அப்படின்னா இந்த பக்கம் ராசி இந்த பக்கம் லக்கணம் ரெண்டும் ஒரே மாதிரி போனால் தான் வண்டி கரெக்டாக குடசாயும். ஏன்னா ராசி அப்படிங்கிற அந்த உடம்பும் லக்கணம் அப்படிங்கிற சிந்தனையும் நீங்கள் வந்து வண்டி மேலே ஏறி வந்து போகும்போது உங்கள் உடம்பு வந்து நார்மலாக கொண்டு போகும். இல்லைன்னா கொண்டு போய் ஒரு பக்கம் குடச்சாச்சி போட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, ராசிங்க லக்கணம் சரியாக இல்லைன்னா வண்டி குடச்சாஞ்சிரும். வண்டி குடஞ்சாயும்னா நீங்கள் குடஞ்சாஞ்சிருங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து வந்து 7ஆம் இடம் என்று சொல்கிற சமசத்ம 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கிறார். அப்போ ராசிக்கு லக்கணத்துக்கு நேர் 7ஆம் இடமா வந்துடுது. இந்த அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கிற அம்பாள் தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். அது ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வத்தையும், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து எந்த கஷ்டமே இருக்காது. ராசி வலுவாகி கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பெரிய பெரிய கல்யாண மண்டபங்கள், மால் மகால்னு சொல்கிறோம்ல, இது போன்ற இருக்கிற இடங்கள்ல இருக்கிற மாரியம்மன் தெய்வத்தையும், அதாவது மாரியம்மன் தெய்வத்தை சிறப்பாக கும்பிடலாம். ஆண் தெய்வமாக இருந்தால் எப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஆண் தெய்வமாக இருந்தால் ஆண் தெய்வத்தையும், பெண் தெய்வம் பெண் தெய்வத்தையும். ஆனால் குறிப்பாக மாரியம்மனை வழிபாடு செய்யும்போது நல்ல மாற்றங்கள் இருக்கும். 7ஆம் இடம் சிறப்பாக செயல்படும். ஆனால் அந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது நீங்கள் வந்து கணவன் மனைவி இருவருமே போகணும். சரி, கணவன் கல்யாணம் முடியலை, ஃப்ரெண்ட்ஷிப்பை கூப்பிட்டு போங்க. இப்படி போய் வழிபாடு செய்யும்போது தான் உங்களுக்கு அங்கே உங்களுக்கு கேட்க வேண்டிய வரங்கள் கிடைக்கும். திருமணமே ஆகலை, அங்கே போய் வணங்குங்க, சரியாக போச்சு, திருமணம் கண்டிப்பாக கை கூடி வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சந்திர பகவான் வந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்றார். அப்போ லக்கணத்துக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், அது கோவிலாக மாறுது. சந்திரன் இருக்கும் இடமே கோவிலாக மாறுது. அப்போ நீங்கள் இருக்கிற இடத்தையே கோவிலாக மாற்ற வேண்டும். அப்போ தான் ராசி வலுவாக இருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்தையே கோவிலாக மாற்றணும். சரிங்களா? எனக்கு அந்த அமைப்பு இருக்குது, நான் மாற்றிருக்கேன் பார்த்தீங்களா? இப்படி இருக்கிற இடத்தையே கோவிலாக மாற்றி வைங்க. அல்லது நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் நீங்கள் வந்து கோவிலுக்கு போகும்போது அது வந்து ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வத்தையும், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வத்தையும் நீங்கள் பிரித்து நீங்கள் கும்பிட்டுக்கிறீங்க. அது முக்கியமாக வந்து சந்திரனே அங்கே இருக்கிறனால என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாரியம்மன் காளியம்மன் மேலே ஒரு எப்பவுமே ஒரு பெண் ராசி மேலே ஒரு பெண் தெய்வத்து மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும். அப்போ எந்த கோவிலுக்கு போனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து உணவு தானம் கொடுக்க வேண்டும், அல்லது உணவு சம்பந்தப்பட்ட பொருள் தானம் கொடுக்க வேண்டும், அல்லது தண்ணீர் தானம் கொடுக்க வேண்டும். கடைசிக்கு ஒரு கிளாஸ் டீயாவது வாங்கி நீங்கள் தானம் கொடுக்கணும். உணவு சாப்பிட்ற பொருள் நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க தான் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது உண்டான புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, கோவிலே அன்னதானம் போடுறாங்க, முத ஆளாக சண்டை போட்டாவது முன்னால் நின்று வாங்கி சாப்பிட்டுவாங்க. சண்டை போட்டு சாப்பிடக்கூடாது சொல்கிறேன், இல்லாமல் போயிடணும் அப்படின்னு சில பேர் பதறுவாங்கல்ல. நம்ம வரிசையாக கொடுக்குறதுக்கு பதிலாக மொத்தமாக கொடுத்துருந்தாங்கன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி ஒருத்தர் வாங்கிட்டு இருக்கிறாங்கல்ல. அந்த மாதிரி இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் போராடியாவது நீங்கள் வந்து அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டுவாங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து உங்கள் அப்பா வந்து எந்த தெய்வத்தை வாங்கினாங்களோ அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கையில் வந்து நஷ்டம் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் சிறப்பாக இருக்கும். உங்கள் வந்து ராசிங்க இலக்கணம் சிறப்பாக ஒரு சேர செயல்படும், சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய, ஆனால் இன்னொன்று 9ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து ராசி அமைந்தவங்க வந்து கண்டிப்பாக எந்த கோயிலுக்கு போனாலும் விளக்கு போடணும். முதல்ல விளக்கு போட்டு தான் சாமி கும்பிடணும், அதுதான் சிறப்பு. தான தர்மம் பண்ணியே ஆகணும். சரிங்களா? அடுத்து வந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து தொழில் பண்ணுற இடங்கள்ல இருக்கிற தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். தொழில் பண்ணுற இடங்கள் அப்படின்னாச்சுன்னா ஒரு கர்ம காரியம் நடந்திருக்குது, சாரி கர்ம காரியம் நடக்கல, கர்ம காரியம் பண்ணுறாங்கல்ல, மின் மயானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடங்கள் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அது காளியம்மன் இருந்தாலும் மாரியம்மன் இருந்தாலும் சரி. ஆண் ராசியில் சந்திரன், உங்கள் ராசி ஆண் ராசியாக வந்தால் ஆண் தெய்வத்தையும், பெண் ராசியாக வந்தால் பெண் தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து தொழில் பண்ணுற இடங்களில் வந்து நீங்கள் எங்கே தொழில் பண்ணுறீங்களோ அந்த இடங்களில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மாரியம்மன் அல்லது காளியம்மன் அல்லது வந்து காவல் தெய்வம் ஏதோ ஒரு சாமி போட்டோ இது மாதிரி வச்சு வணங்குவது சிறப்பு. எப்போவுமே சந்திர பகவான் எங்கே இருக்கிறாரோ, இப்போ தொழில் சந்திர பகவான் 10ல் இருக்கிறாரு, தொழில் பண்ணுற இடங்களில் பாருங்கள் இது மாதிரி போட்டாவாக ஃபுல்லாக அடுக்கி வச்சிருப்பாங்க, அடுக்கி வச்சு சாமி கும்பிட்டுருப்பாங்க. அவங்க அதான் யோகம். 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறவங்க இது போல் அமைச்சு வச்சிருப்பாங்க. 10ஆம் இடத்துல தொழில் பண்ணுற அமைப்பு, 9ஆம் இடத்துல தொழில் பண்ணுற சாரி 9ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து வீட்டிலேயே கோயிலாக்கி வச்சிருப்பாங்க. 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து தொழில் பண்ணுற இடங்களில் வந்து சாமி போட நிறையா வச்சிருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு யோகமும் கூட சிறப்பாகவும் இருக்கும். அப்போ தொழில் பண்ணுற இடங்களில் வந்து நீங்கள் வந்து நீர் குறையாமல் வைக்க வேண்டும். எப்பவும் ஒரு பானை தண்ணி, ஒரு குடம் தண்ணி உங்கள் அந்த இதில் வந்து வற்றாமல் குறையாமல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வர்ற போகிற மக்களுக்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கேனு வாங்கி வைங்க. ஏன்னா தண்ணி தானம் கொடுக்க கொடுக்க தான் தொழில் வளர்ச்சி அதிகமாக ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ராசி இலக்கணத்திற்கு வந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து ராசி லக்கணத்துக்கு லாபஸ்தானத்தில் வந்து உங்களோட ராசி அமைந்தால் லாபஸ்தானத்தில் வந்து உங்கள் ராசி அமர்ந்துச்சு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து பெரிய பெரிய கோயிலை வழிபாடு செய்வதுதான் சிறப்பு. சரிங்களா? பெரிய பெரிய கோயில் வழிபாடு செய்வது சிறப்பு. அந்த கோவில் வந்து ஒரு ஊருக்குள்ளே போய் கும்பிட்றீங்க, பெரிய கோபுரமாக இருக்கணும். அது மாரியம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, அல்லது பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, அல்லது அம்பாள் கோவிலாக இருந்தாலும், எந்த காவல் தெய்வ கோயிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோவிலாக இருக்க வேண்டும். சாமி சிலைகள் உயரமாக இருக்க வேண்டும், பெரிய தெய்வமாக இருக்க வேண்டும். அப்படி தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னாச்சுன்னா 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். சரிங்களா? அந்த லாபஸ்தானத்தில் இருக்கிற அந்த கிரகங்கள் வந்து ஒன்றை ரெண்டாக்கி கொடுக்கும். அதாவது சிறுசாக இருந்தால் அது லாபஸ்தானம் கிடையாது, பெருசாக இருந்தால் லாபம். பெரிய கோவில், பெரிய கருவறைகள், பெரிய சாமி சிலைகள், இது போல் இருக்கிற தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது தான் உங்களுக்கு யோகம் இருக்கும். ஆனால் எந்த கோவிலுக்கு போனாலும் கோவிலில் உண்டியலில் காசு போட்டு வரணும், அதான் சிறப்பு. அப்போ நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து உண்டியலில் காசு வச்சு அந்த காசை கொண்டு போய் கோயில் உண்டியலில் செலுத்துவதும் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் தான் உங்களுக்கு யோகம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர் யாராக இருக்கேன்னா அவங்கள கூட்டு கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும், லாபங்கள் சிறப்பாக இருக்கும், ராசியும் இலக்கணம் ஒரு சேர செயல்படும். அடுத்து 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய INS சுகபோகம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் வந்து சந்திர பகவான் இருந்தால், அதாவது உங்கள் ராசிக்கு லக்கணத்துக்கு 12இல் ராசி இருந்தால், சந்திரன் மறைந்தால் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இது போல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, இரவு நேரங்களில் வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு வரணும். இரவு நேரங்களில் தங்கி சாமி கும்பிடணும். பௌர்ணமி சம்மந்தப்பட்ட மாதிரி பௌர்ணமி திருவிழா நடக்கல, அந்த மாதிரி திருவிழாவும் கலந்துக்கணும். அந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கும் போது தான் சிறப்பாக இருக்கும். கோவிலுக்கு போகும்போது பெரும்பாலும் வந்து நீங்கள் நடைப்பயணம் போகிறாங்களா, இந்த அன்பர்களுக்கு வந்து தண்ணீர் தானம் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பு. தண்ணீர், உணவு எது வேணால் வாங்கி கொடுங்க நடந்து போகிறவங்களுக்கு, பக்தியாக நடந்து போகிறவங்களுக்கு. சரி, உள்ளூரில் தான் நம்ம சாமி கும்பிட போகிறோம், என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, அப்படியே நீங்கள் வந்து டக்குன்னு போய் வண்டி எடுத்துகிட்டு போய் அந்த வீட்டில் அந்த சாமி போய் கும்பிட்டு வந்துடக்கூடாது. உள்ளூரில் இருக்குது ஒரு பத்து வீடு தள்ளி தான் அவங்க கோவில் இருக்குது, இஷ்டமான தெய்வம் அங்கே தான் நான் கும்பிட்டுருக்கேன் அப்படின்னாச்சுன்னா 10 வீட்டுக்கு போகிற தெய்வத்தை வணங்குறதுக்கு 10 தெருவை சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு அந்த கோவிலுக்கு போய் வணங்குங்க, அதுதான் சிறப்பு. சரி, இரவு நேரங்களில் வந்து கோவிலில் தங்குறீங்க, தங்கி அங்கே இரவு நேரம் நடக்கிற பூஜையை கண்டு கழித்து அதுக்கப்புறம் அந்த இரவு நேர பூஜையில் பண்ணும்போது அபிஷேகங்கள் பண்ணும்போது தீர்த்தங்கள் வரும்ல, அந்த தீர்த்தத்தை நீங்கள் பிடிப்பதும் குளிப்பதும் இதுதான் உங்களுக்கு யோகம். அப்போ உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே வந்து அபிஷேக தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீர்த்தம் வந்து உங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரு கேன் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அபிஷேக தீர்த்தங்கள், கோவில் தீர்த்தங்கள் உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும், அதுதான் உங்களுக்கு யோகம். அப்போ தான் உங்களுக்கு அந்த ராசி வந்து வலுவாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடிக்கடி வந்து தண்ணியை நிறைய விரயம் பண்ணுவீங்க. தண்ணியை வந்து நீங்கள் இப்படி விரயம் பண்ணுறதுக்கு, வீட்டில் விரயம் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த தண்ணியை வாங்கி நீங்கள் தானமாக கொடுங்க. ஒரு நாளைக்கு லக்கணத்துக்கு 12ல் வந்து ராசி அமைஞ்சிட்டு பயப்பட தேவையில்லை. தினமும் தண்ணீர் தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க, உணவு தானம் கொடுங்க, உணவுப் பொருட்களை வேஸ்ட் பண்ணாதுங்க. இதெல்லாம் செய்யாமல் இருந்தாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது வந்து ஆண் ராசியா பெண் ராசியான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, எந்த கோயில் தங்கணும் அப்படிங்கிறது. ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வத்தையும், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வம் கோயிலையும் அல்லது மாரியம்மன் கோயிலையும் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகுந்த யோகம் சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ 12 ராசிகள் 12 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சந்திர பகவான் எங்கெங்கே இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டோம்ல. அப்போ ஏற்கனவே பாருங்கள், நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி தான் சாமியை கும்பிட்டுட்டு இருப்பீங்க.
தப்பாக கும்பிட்றவங்களுக்கு கஷ்டம் இருந்துகிட்டு இருக்கும், சரியாக கும்பிட்றவங்களுக்கு வந்து லாபம் இருந்துகிட்டே இருக்கும். இவ்வளோ தான் கான்செப்ட், சரிங்களா? சரி, இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். சேனல் நேம் என்ன கேட்டால் ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.